மட்டக்களப்பு நாவற்குடா புதிய கல்முனை வீதியில் அமைந்துள்ள Spc Hospital இருந்துதான் இந்த வீடியோ பதிவை நாங்கள் மேற்கொள்றோம். வழமையாக வந்து நம்ம நாடளாவிய ரீதியில பல மாவட்டங்கள்ல பல பிரதேசங்கள்ல ஏகப்பட்ட பிரைவேட் ஹாஸ்பிட்டல்கள் இருந்தாலும் கூட இந்த Spc Hospitalல என்ன ஸ்பெஷல் அப்படிங்கறத வந்து தான் இந்த வீடியோ பதிவினூடாக உங்களோட நாங்க பகிர்ந்து கொள்ள போறோம். உங்களுக்கு தெரியும், ஒரு ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொன்னா அந்த ஹாஸ்பிட்டல்ல ஏகப்பட்ட சிகிச்சைகள் இருக்கும். ஆரம்ப சிகிச்சை OPD அப்படின்னு சொல்ற சிகிச்சை இருக்கும். அதே போல ப்ரெஷரா இருக்கலாம், காய்ச்சலா இருக்கலாம், சகல வைத்தியத்துக்குரிய சிகிச்சைகளும் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கும். இருந்தாலும் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்களும் ஒரு சில சிகிச்சைகள்ல வித்தியாசமாக வேறுபட்டு காணப்படும். அந்த வகையிலான இந்த Spc Hospitalல என்ன ஸ்பெஷலான வைத்திய முறைகள் இருக்கு, எதற்கான சிகிச்சைகள் எல்லாம் இங்கு வெற்றிகரமா நடக்குது அப்படிங்கறத தான் இந்த வீடியோ பதிவுல உங்களுக்கு நாங்க சொல்ல போறோம். வாங்க, இதுல உள்ள மேலதிக விவரங்களை நாங்க விரிவா பார்க்கலாம். Spc Hospitalல ரெண்டு விசேடமான சிகிச்சைகள் நடைபெறுது. ஒன்று டயபெட்டிக் பேஷண்ட்டுக்குரிய சிகிச்சைகள், அடுத்தது பார்த்தீங்கன்னா கிட்னி பேஷண்ட்டுக்குரிய சிகிச்சைகள். இந்த டயபெட்டிக் பேஷண்ட்டுக்குரிய சிகிச்சைகள்ல வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து மட்டக்களப்பு மாவட்டத்திலே Spc Hospitalல மட்டும்தான் டயபெட்டிக் வந்து சிறப்பான முறையில செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், நாட்டினுடைய பல இடங்கள்ல தலைநகர்ல கூட இந்த டயபெட்டிக் சென்டர் வந்து அரை மணி நேரத்துக்குள்ள இந்த சிகிச்சைகளை எல்லாம் முடிச்சிருவாங்க. அநேகமாக இந்த சிகிச்சைகளை ஒரு வைத்தியர் மேற்கொள்ளுவாரு. அதே போல தாதியர்களுடைய உதவியோட தான் இந்த சிகிச்சை நடைபெறும். அரை மணி நேரத்துக்குள்ள இந்த சிகிச்சையை முடிச்சிருவாங்க. ஆனா நம்ம Spc Hospital அப்படி கிடையாது. மூன்று வைத்தியர்கள், கிட்னி ஸ்பெஷலிஸ்ட் உட்பட மூன்று வைத்தியர்கள் இந்த டயபெட்டிக் சென்டர்ல வந்து இருக்காங்க. இந்த மூன்று வைத்தியர்களும் முழுமையாக 3 மணித்தியாலம் முழுமையான சிகிச்சைகள் வந்து வழங்குறாங்க. எனவே அந்த நோயாளிகளுக்கு திருப்திகரமாக அவங்க ஆரம்பத்துல இருந்து அந்த நீரிழிவு நோயில இருந்து விடுபடக்கூடிய சகல வழிகாட்டல்களையும் சிகிச்சைகளையும் ஆலோசனைகளையும் வழங்குறாங்க. நம்ம Spc Hospitalல மட்டும்தான் இலங்கையிலேயே 3 மணித்தியாலங்கள் சிகிச்சை வழங்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, முழுமையான சிகிச்சை வழங்குறோம் அப்படின்னு சொன்னா நம்ம Spc Hospitalல மட்டும்தாங்கிறத வந்து இந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு ஸ்பெஷலான விஷயம் உண்டு. நீரிழிவு நோயை பொறுத்தவரையில இன்னைக்கு நம்மள அதிகமானவங்க வந்து இந்த நீரிழிவு நோயால தான் அவதிப்படுறாங்க. குளிசைகளோட மருந்துகளோடைய தங்களுடைய வாழ்நாளை கழிக்கக்கூடிய நிலைமை ஏற்படுது. கடைசியில அவங்க அதுல பூரண குணமடையாமலே அவர்கள் பாரிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படுது. ஆனா நம்ம Spc Hospitalல 3 மணித்தியால சிகிச்சை முழுமையாக உங்களுடைய சிகிச்சையிலிருந்து குறைச்சி உங்களை அந்த நோயிலிருந்து விடுபட வைக்கிறதுக்கு ஒரு சிறந்த ஒரு டயபெட்டிக் சென்டர் வந்து அமைச்சிருக்காங்க. எனவே இந்த டயபெட்டிக் சென்டர் மூலமாக நீங்க 3 மணித்தியாலங்கள் முழுமையான சிகிச்சைகளை 3 வைத்தியர்கள், விசேட வைத்தியர்கள், அதாவது கிட்னி ஸ்பெஷலிஸ்ட் உட்பட 3 வைத்தியர்களுடைய கண்காணிப்புல இந்த நோயிலிருந்து நீங்க விடுபடுவதற்கான ஒரு சந்தர்ப்பமும் உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்காங்க நம்ம Spc Hospital.
நம்ம Spc Hospital இருக்கிற மற்றொரு சேவை தான் கிட்னி கேர் அப்படிங்கிற சேவை. நம்மள பல பேருக்கு வந்து கிட்னி பிரச்சனை இருக்குது. இந்த கிட்னி பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக பல வைத்தியசாலைகள்ல பல லட்சங்களை நம்ம செலவழிச்சிட்டு இருக்கோம். ஆனா உங்களுக்கு தெரியும், புலனறுவையில இருக்கிற கிட்னி வைத்தியசாலையினுடைய வைத்திய நிபுணர் ஒருவர் மட்டக்களப்பு மாவட்டத்திலேயே நம்ம Spc Hospitalல மட்டும்தான் அவர் வந்து பேஷண்ட்டை பார்க்காரு. எனவே கிட்னிக்குரிய சகல ஸ்பெஷலும் மிக கவனத்தோட அந்த நோயாளர்களுக்குரிய சிகிச்சையும் நம்ம Spc Hospitalல வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. குறிப்பாக நம்ம Spc Hospitalல நீரிழிவு நோயாளர்களுடைய சிறுநீரக பாதிப்புகளுக்கான கிளினிக், அதே போல டயாலிசிஸ் செய்வதற்கான ஆயத்தங்களும் பராமரிப்பு சேவைகளும் வழங்குறாங்க. அதே போல சிறுநீரக மாற்று சிகிச்சைகளுக்கான ஆயத்தப்படுத்தல், இரத்த சுத்திகரிப்பு, பெரிட்டோனியஸ் டயாலிசிஸ், அதே போல கண்டி கொழும்புல உள்ள சிரேஷ்ட வைத்திய நிபுணர்களிடம் ஆலோசனைகளை பெறுவதற்கான ஒழுங்குகளும் செய்து தராங்க. அது மாத்திரம் இல்லாம தினந்தோறும் சிறுநீரக வைத்திய நிபுணர்களின் ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ற வசதியும் ஏற்படுத்தி தராங்க. அது மாத்திரம் இல்லாம இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு சொன்னா, உங்களுடைய வீடுகள்ல நீங்களே இரத்த சுத்திகரிப்பு டயாலிசிஸ் செய்யக்கூடிய ஏற்பாடுகளையும் அதற்கான பயிற்சிகளையும் உங்களுக்கு வழங்குறாங்க அப்படிங்கறதுதான் நம்ம Spc Hospitalல உள்ள ஸ்பெஷலான சிகிச்சை.
தொடர்புகளுக்கு 0652247600 அல்லது 0760060036 அல்லது 0714471064.